கோயம்புத்தூர் விழாவின் 18வது பதிப்பு கோலாகலமாக துவங்கியது. 150க்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நவம்பர் 14 முதல் 24 வரை கோலாகலமாக நடைபெறவுள்ளது. கோவை மாநகரின் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் பன்முக சமூக உணர்வுகளை கொண்டாடும் விதமாக கடந்த 17 ஆண்டுகளாக கோவையைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகளும் கோயம்புத்தூர் மக்களும் இணைந்து கோயம்புத்தூர் விழா என்னும் பிரம்மாண்ட திருவிழாவினை நடத்தி வருகின்றனர். கோயம்புத்தூர் விழாவின் 18வது பதிப்பு இன்ஃபினிட்டி எடிஷன் என்ற பெயரில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் IAS, Kovai மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் IAS, Kovai மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் IPS ஆகியோர் விழாவினை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வு புரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் உள்ள PVR திரையரங்கில் நடைபெற்றது. கோவை விழா 2025இன் தலைவர் சண்முகம் பழனியப்பன், யங் இந்தியன்ஸ் கோவை அமைப்பின் தலைவர் நீல் கிகானி மற்றும் பல்வேறு விருந்தினர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.